வர விஜய அரசியலுக்கு வராதுன்னு உங்களால தடுக்க முடியாது. ஆனா வர வர நமக்கானவரா மாத்திக்க முடியும்ல. அப்ப இங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஒரு பதட்டம் ஏற்படுது. அந்த பதட்டம் தான் இந்திய அரசியல்லயே ஒரு ஒன்பது மாசத்துல கட்சி தொடங்கி ஆட்சி அதிகாரத்திற்கும் வந்தது என்டிஆர் தான். ராஜீவ்காந்தி வந்து ஆந்திராவோட முதல்வரை வந்து ரொம்பவும் ஏர்போர்ட்ல நடந்திருக்கு. ப்ரௌட் ஆந்திரிகா அப்படின்னு ஒரு மூவ்மெண்ட்டை ஏற்படுத்துறாரு. திருச்சியையோ மதுரையையோ மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு அவங்க நடத்த போறாங்க. நடத்தி அந்த மாநாட்டில இருந்து அவங்களோட அரசியல் கட்சிகள் செயல்பாட்டுக்குள்ள வருது. seeman எங்க இருந்து வராரு? சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து தான் வராரு. ஒரு தயாரிப்பாளருக்கு நேர்த்தியாக கதை சொல்லக்கூடிய ஒரு தகுதி. ஆக இதுவும் ஒரு வகையான சினிமா தொடர்புடையதுதான். seeman கூட இருக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் vijay கூட போகக்கூடாதுன்னா அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு புரளியை கிளப்பி. அவர் கட்சி தொடங்கிடுவாரு, அவரு களத்துக்கு வந்துருவாரு, எங்களோட தான் ஒரு கூட்டணி வைப்பாரு. குறைந்தபட்சம் தற்காலிகமாக என்ன பண்ணலாம், seeman கூட இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நல்லவன்னா யார் நல்லவன்? ஆஹ் காமராஜரை விட நல்லவரா, பெரியாரை விட நல்லவரா, எம்ஜிஆரை விட நல்லவரா? இப்படிலாம் ஒரு அளவுகள் இருக்குல்ல. நாம சந்திச்ச போராட்டங்கள்லாம் கேட்டீங்கன்னா வடவர் எதிர்ப்பு போராட்டம், அதே போல வந்து பிராமணால் ஹோட்டல் எதிர்ப்பு போராட்டம், அது போல சட்ட எரிப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? எந்த தொடர்பும் கிடையாது.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் periyar saravanan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஏன் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், மகிழ்ச்சி.
நேற்று நடந்து முடிஞ்சது. vijay அவர்கள் எப்படி அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு முன்பு மாணவர்களை வைத்து ஒரு மையப்புள்ளியை போட்டாரோ அதே மாதிரி மாணவர்களை சந்திச்சு வந்து முடிச்சிருந்தார். vijay அரசியலுக்கு வருவதற்கு முன்பே வந்து நிச்சயம் அரசியலுக்கு வருவார்னு சொன்ன நபர்கள்ல முக்கியமான நபர் நீங்களும் கூட. ஆமா, அவர் வருவார்னு வந்து ஆணித்தரமா வந்து ஊடகங்கள்ல சொல்லியிருந்தீங்க. இப்போது அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடி vijay அவர்களை நம்ம விமர்சனம் பண்ணதும் இப்போது அவர் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களும் நம்ம வந்து இந்த பார்வையில இந்த நேர்காணல நம்ம விமர்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா மாறி இருக்கு.
என்ன அப்படின்னா, நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சியில ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் இல்லைன்ற மாதிரியான ஒரு சாயல்ல நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேணும், அதாவது இல்லைன்றது அதோடைய அர்த்தமும் கூட. அப்போது அவர் யாருக்கு ஆதரவாக இருப்பார் என்று ரெண்டு தரப்புல அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று திராவிட கட்சிகள், இன்னொரு பக்கம் வந்து seeman அவர்கள். தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளும் திராவிடத்தை முன்னெடுக்கக்கூடிய கட்சிகளும் வந்து விஜய் எங்களுக்கு இல்லை விஜய் இவருக்கு இப்படின்ற போக்கில் தான் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு போக்கு போச்சு. இந்த நேத்து அவர் சொன்ன விஷயத்துல அவருடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரை seeman அவர்களையும் வந்து அவர் தலைவர் இல்லை என்கிற ஒரு போக்கை வந்து சொல்லியிருக்காருன்னு வந்து திராவிட கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இவங்களோட அரசியல் பார்வையே பழுதானது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒருத்தர் புதுசா அரசியல் கட்சி தொடங்கி வர்றாரு. யார் வேணாலும் அந்த ஜனநாயகத்துல கட்சி தொடங்கலாம். அப்படி கட்சி தொடங்கி அவரு வர்றதுக்கான ஒரு முன் தயாரிப்புகள்ல அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. அப்ப வருடா வருடம் வந்து முதல் மூன்று இடத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு பரிசளிக்கிறது வருடா வருடம் அவங்க தொடர்ந்து நடத்துறதுதான். அரசியல் கட்சி வர அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே அவங்க பண்றதுதான். அப்ப பல துறைகள்ல வந்து தலைவர்கள் அப்படின்னு தான் அவர் குறிப்பிடுறாரு ஒழிய பர்டிகுலரா அரசியல்னு அவர் குறிப்பிடல. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கினா ஆய்வுத்துறை எடுத்துக்கோங்க, இன்னும் ஒரு பிசிக்ஸ் எடுத்துக்கோங்க, கெமிஸ்ட்ரி, இது மாதிரி தலைவர்கள், அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லா தளத்திலையுமே தலைவர்கள் வந்து இன்னைக்கு
ம், ம். எல்லா துறைகளுக்கும் உள்ள தலைவர்கள்
தலைவர்கள் தேவைப்படுகிறாங்க. அது போல அரசியலுக்கும் நல்ல தலைவர்கள் தேவைப்படுறாங்க.
ம். ம்.
அந்த இடத்த நீங்களா ஃபில் பண்ணணும். புதிய தலைமுறையா இருக்கக்கூடியவங்க வெறும் கல்வி வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாம அரசியல் தளத்திலையும் நீங்களா வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்ற ஒரு பொருள்ல தான் அவர் அதை பதிவு பண்றாரு. அதற்கு வந்து அரசியல்ல வந்து நல்ல தலைவர்களே இல்லை அப்படின்னு சொன்னாரு அப்படின்ற ஒரு பிரச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, திரிபுவாதம்.
ம், ம். திரிபுவாதத்தை
அது அது வந்து இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பதட்டத்தை தான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பதட்டத்தை தான் அது வெளிப்படுத்துது.
ம்.
இந்த பதட்டம் தேவையில்லாத பதட்டம். எப்படியோ அரசியலுக்கு அவர் வரதுன்றது உறுதியாயிடுச்சு. இப்ப அவங்க வந்து பதிவு கொடுத்து அந்த பதிவு கட்சி பெயரை வந்து தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்றதுக்காக இப்ப பதிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது பதிவு முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரு திருச்சியையோ அல்லது மதுரையையோ மையப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு அவங்க நடத்த போறாங்க. நடத்தி அந்த மாநாட்டிலிருந்து அவங்களோட அரசியல் கட்சிகள் செயல்பாட்டுக்குள்ள வருது. அது வரையிலும் அவங்க இன்ஸ்டிடியூஷனலா அவங்கள இருக்கக்கூடிய ரசிகர்களை தொண்டர்களாக கன்வெர்ட் பண்றது, அவர்களுக்கு வந்து அரசியல் பயிற்சி கொடுப்பது, ஒரு நிர்வாக ரீதியான பயிற்சி கொடுப்பது, இப்படின்ற ஒரு போக்குல தான் அவர் இருக்கிறார். ஆக இதெல்லாம் வந்து ஒரு முன் தயாரிப்பு தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த அரசியல் கட்சிகளுக்கு போட்டி, seeman ஆதரிக்க போறாரா, திமுக ஆதரிக்க போறாரா, அதிமுக ஆதரிக்க போகிறாரா, யாரு பக்கம் வரப்போகிறார்கள், என் பக்கம் வரலனாலும் பரவாயில்ல எதிரி பக்கம் போகாம இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நகைச்சுவை காட்சிகள்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்குது. இது தேவையில்லாத ஒரு பதட்டம். யாரா இருந்தாலும் நம்ம வரவேற்போம். குறிப்பாக தந்தை பெரியாரையும் அம்பேத்கரையும் காமராஜரையும் தன்னோட தத்துவத்தை, அது மட்டும் இல்ல கட்சியோட தத்துவ தலைவரே அவங்க தான் அறிவிக்கிறார்.
படிக்க சொல்லியிருந்தார்.
வேற யாருக்கும் அப்படி இது வரலும் கட்சி தொடங்கினவங்க யாருமே வந்து அப்படி அறிவிச்சதா எனக்கு இது ஏன் அறிவு கெட்டன வரலும் கிடையாது. அப்படி ஒருத்தர் அறிவிச்சு வராருன்னா அவர் வாரி அணைச்சி அவரை வரவேற்கணும் ஒழிய தேவையில்லாம பதட்டங்கள் நமக்கு தேவையில்லைன்னு சொல்ல வரேன்.
ஒரு பக்கம் விஜய் ஒப்பிடுகின்ற போது நடிகர்களாக இருந்து நாட்டை ஆண்டவர்களாகிய எம்ஜிஆர் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் இல்லாத ஒரு விஷயம் வந்து விஜய்க்கு இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. கட்சியினுடைய உள்கட்டமைப்பு முக்கிய தேவை. விஜயகாந்த் அவர்கள் அதை செய்ய தவறிவிட்டார். ஏன்னா வந்து அவர் ரசிகர்களை நம்புறானே தவிர்த்து கட்சிக்குள்ள இருந்த யாரும் பலமாக இருந்ததில்லை. அதனால்தான் வந்து தேமுதிகவை பிரிஞ்சு போன கதையும் அதே தான். எனவே உள்கட்டமைப்பை சரியாக வைத்திருக்கிறாரா விஜய் என்பதை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதாவது இந்திய அரசியல்ல வெறும் ஒன்பது மாதத்துல வந்து ஆட்சியை பிடிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா என்டிஆர் தான். இந்திய அரசியல்லையே ஒரு ஒன்பது மாசத்துல கட்சி தொடங்கி ஆட்சி அதிகாரத்திற்கும் வந்தது என்டிஆர் தான். அப்ப என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராஜீவ்காந்தி வந்து கர்நா அந்த ஆந்திராவோட முதல்வரை வந்து ஒரு அவமானப்படுத்துற மாதிரி, ஒரு புறக்கணிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் ஏர்போர்ட்ல நடந்துருது.
ம் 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 ம்
உடனே என்டிஆர் என்ன பண்றாரு, ப்ரௌட் ஆந்திரிகா அப்படின்னு ஒரு மூவ்மெண்ட்டை ஏற்படுத்துறாரு. நாங்கள் ஆந்திரர்கள் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம்ன்றதுதான் அந்த மூவ்மெண்டோட பொருள். ஆந்திராக்காரரை வந்து நீங்க வந்து அவமானப்படுத்திட்டீங்க, புறக்கணிச்சிட்டீங்க அப்படின்றதுதான் அதோட பொருள். அந்த வீச்சு இருக்கு பாத்தீங்களா, அது இந்திய அரசியல்லையே திரும்பி பார்க்க வச்சது. ஆனா அவர்களுக்கு கூட அன்னைக்கு இருபது சதவீத வாக்குகள் இருந்ததா, அதே மாதிரி கட்சி கட்டமைப்பு இருந்ததா, கடைக்கோடி கிராமங்கள் வரலும் நிர்வாகம் இருந்ததா அப்படின்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதற்கு பிறகாக வந்த பல்வேறு சரத்குமார்ல இருந்து கமலஹாசன்ல இருந்து பல்வேறு நபர்கள், அது இல்லாம குறிப்பா நீங்க எம்ஜிஆர் கூட எடுத்துக்கோங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தனியா பிரிஞ்சு கட்சி ஆரம்பிக்கும் போது அவருக்கு யார் பெரிய ஒரு பேக்கப் கொடுத்தா, அவரோட ஓட் பேங்க் யாரா இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் ஓட் பேங்கா இருந்தாங்களே ஒழிய எம்ஜிஆருக்குன்னு ஒரு ரசிகர்கள் அப்படின்னு ஒரு ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை இருந்தாங்க, அதை மறுக்க முடியாது. ஆனா ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு ஓட்டு வங்கியாக அவங்க இருந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மாய பிம்பம் தான். யதார்த்தம் என்னவா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா அவரோட ரசிகர்களும் காங்கிரஸ்காரர்களும் கம்யூனிஸ்டுக்காரர்களும் இணைந்துதான் அவருக்கு வந்து ஒரு ஹைப் கிடைச்சது. யாருக்குங்க? எம்ஜிஆருக்கு ஒரு ஹைப் கிடைச்சது. ஆனா இந்த ஒப்பீடு திரைத்துறையிலிருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், மற்ற மற்ற தளத்திலிருந்து வந்தவங்களாக இருக்கட்டும், அந்த ஒப்பீடோட இதை ஒப்பிட முடியாது, அன்கம்பேரபிள் அப்படின்னு நம்ம சொல்றோம். என்ன காரணத்தினால அப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏறக்குறைய இந்த கட்டமைப்புன்றது இருபது ஆண்டுகளா நடைபெறுது. நான் சொல்றது ஒரு குறைவான, நான் நான் சொல்றதே குறைவுதான்.
ம். நற்பணி மன்றமா மாத்தினதுக்கு அப்புறம் ம்.
மா மா மாத்தினதுக்கு பிறகு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாகவே நிர்வாக கட்டமைப்பு நடந்துகிட்டு இருக்குது. இந்தியாவுல யாருக்குமே இல்லாத ஒரு இளைஞர்கள் பட்டாளம், அந்த அதை வந்து உங்களால விவரிக்கவே முடியாது. இன்னை வரலுமே எண்பது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்திருக்கிறாங்க. எல்லாமே புது வாக்காளர்களாகவும் ஆஹ் ஒரு மத்த மத்த அமைப்புல இருந்து அதிருப்தியா இருக்கிறவங்களுமே எண்பது லட்சம் பேர் இன்னைக்கு வந்து புதிய உறுப்பினர்களாக இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்கிறாங்க. ஆக இது வெளியில வரும்போது அரசியல் கட்சிகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது தேர்தலை எதிர்கொள்ளும் போது ஏறக்குறைய இருபது சதவீத வாக்குகளோட வரப்போது. இது இந்தியாவுல வேற யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு இது.
இப்போ அந்த இருபது சதவீதம் வாக்கு, இடையூறுக்கு மன்னிக்கவும், அந்த இருபது சதவீத வாக்கு என்பது வந்து யாருடைய ஓட் பேங்க்ல இருந்து குறையக்கூடும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்ல. seeman அவர்கள் வைத்திருக்கிற எட்டு சதவீதம் இருக்கு. ம்
எல்லாரோட ஓட்டு வங்கியில அது திமுக, அதிமுக, seeman, bjp எல்லாரோட ஓட்டு வங்கியிலையும் அது வந்து கை வைப்பாங்க. நிச்சயமா எல்லாரோட ஓட்டு வங்கியும் அதுல சரியும் அது. ஏன்னா வாக்காளர்கள் அப்படின்றவன் வானத்திலிருந்து வரல.
ம் ம்
ஆல்ரெடி அவன் திமுகவும் அதிமுகவும் பிஜேபியாகவும் காங்கிரஸ் ஆகவும் நாம் தமிழராகவும் பல்வேறு ஜாதி கட்சிகளாகவும் தான் அவன் இருக்கிறான். புதுசா எங்க இருந்து வந்துடல, பூமிக்கு வெளியில இருந்து வந்துடல. அப்ப இப்ப விஜய்னு ஒரு ஃபோர்ஸ் அங்க வரும்போது இவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா விஜய் பின்னாடி அணி திரள்வார்கள். இது வந்து நீங்க விஜயகாந்த்னா கூட ஒரு பத்து சதவீத ஓட்டு வங்கியே கிடையாது, எட்டு புள்ளி சில்லற அப்படிதான் விஜய்
வாங்கியிருந்தாரு. அதுக்கப்புறம் அரை அரை சதவீதத்துக்கும் குறைவா குறைஞ்சிருச்சு.
அது அது வேற, அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு பின்ன பின்னடைவை நோக்கி நகர்ந்துருச்சு.
அது வேற. ம் ம்
ஆனா இது அப்படி அல்லன்னு சொல்ல வரேன் நான். பெரும்பாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சரி, சமூக இயக்கங்கள் நடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் சரி, பல்வேறு கேடர்ஸ் இருக்காங்க, பல்வேறு அரசியலாளர் இருக்கிறாங்க, பார்வையாளர் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து இவங்க குறைச்சி மதிப்பிடுறாங்க அல்லது குறுக்கி மதிப்பிடுறாங்க. இது தவறு.
விஜய் அவருடைய வருகையை
ஆமா, அந்த வருகையை இவர்கள் குறைத்து மதிப்பிடுகிறார்கள். இது நிச்சயமா அரசியல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன் இதை நான் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய தேவை இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வரவங்களை உங்களால தடுக்க முடியாது. வர விஜய அரசியலுக்கு வராதுன்னு உங்களால தடுக்க முடியாது. ஆனா வர வர நமக்கானவரா மாத்திக்க முடியும்ல. ஒரு பெரியாரையும் அம்பேத்கரையும் தமிழக அரசியல்ல ஒரு புது சூழல் இது. பெரியாரையும் அம்பேத்கரையும் காமராஜரையும் எங்களுக்கு தத்துவ வழிகாட்டிகள்னு சொல்லிக்கிட்டு ஒரு இருபது சதவீத வாக்கு வங்கியோட அரசியல் களத்துக்குள்ள நுழைய போற விஜயை நமக்கானவரா மாத்திக்கிறது எளிமையானதா, இல்ல வர வர தடுக்கிறது எளிமையானதா? அப்ப இங்க இருக்கக்கூடியவங்ககிட்ட ஒரு பதட்டம் ஏற்படுது. அந்த பதட்டம் தான் என்ன பண்றாங்க, என்ன அது பதட்டத்துக்கு அது நான் அது தவறுன்னு சொல்ல வரல. ஏன்னா ஒவ்வொருத்தருமே தன்னோட இருபது ஆண்டு இளமையை தொலைச்சிருக்கிறாங்க அரசியல்ன்ற பேர்ல. அரசியல் கட்சிகளுக்காகவும் இயக்கங்களுக்காகவும் பல்வேறு தத்துவங்களுக்காகவும் இருபது இருபத்தஞ்சு ஆண்டு முப்பது ஆண்டு இளமையை தொலைச்சிருக்கிறாங்க. சமூக பணி செய்திருக்கிறாங்க. அவரவர்கள் கொள்கையை கட்சியை தூக்கி நிறுத்துவதற்கு பல்வேறு இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப ஒரு புதுசா ஒரு ஃபோர்ஸ் வரும்போது அதை வந்து எல்லாமே எடுத்துட்டு போயிடும், அடிச்சுட்டு போயிடும், நம்ம தத்துவம் வந்து இந்த மண்ணுல நிக்காது அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குதுல்ல. அந்த அச்சத்துல இருந்து தான் இவங்க அந்த இதை வெளிப்படுத்துறாங்க. இப்ப விஜயை கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கட்டும், விஜயை குறைச்சி மதிப்பிடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இந்த அச்சத்துல இருந்து தான் வருது. அது தேவையில்லைன்னு சொல்ல வரேன். அதனாலதான் சொல்றேன், வரக்கூடிய சக்தியை உங்களால தடுக்க முடியாது. ஆனா வந்தவரை நமக்கானவராக மாத்தி கொள்ளலாம், மாத்தி கொள்ள முடியும். அதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன்.
இங்கதான் ஒரு கேள்வி வருது. அதாவது வந்து விஜய் பின்னாடி போறவங்க, அதாவது நம்ம அரசியலை எடுத்துக்கிறோம் அப்படின்னா எம்ஜிஆரை நம்பினவங்கள வாக்கு சதவீதம் கூட இருக்கிறவங்கள எம்ஜிஆரை வள்ளலாக பார்த்தவங்கள ஒரு பர்சன்டேஜ் போடலாம். ஆமா, இவர் வந்து இவருக்கு நம்ம ஓட்டு போட்டா நம்மளுக்கு வந்து எல்லாமே பண்ணுவார்னு வள்ளல் குணங்களை பார்த்து போட்டாங்க. விஜயகாந்த் அவர்களுக்கும் அதே தான். படங்களை தொடர்ந்து பொது உடைமை கருத்துக்களை பேசினார். அவருடைய படங்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே படங்கள்ல நிறைய சமூக கருத்துக்களை சொன்னார். இப்போது விஜயை விமர்சிக்கும் போது படங்கள்ல இப்போ கூட வந்து இவர் ட்ரக்ஸை வந்து பயன்படுத்த சொல்லி வந்து ஊக்குவிக்கிறாரு, இது மாதிரி வந்து வைக்கிறாரு, நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. நேத்து நடந்த நிகழ்ச்சியில வந்து நோ ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு அப்படியே நேர்மாறா வந்து இப்போது அவர் வரக்கூடிய படமான கோட் படத்திலிருந்து ஷாம்பெயினை திறக்கட்டுமா, இங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்துன்னு வந்து கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. எனவே இதை எப்படி ஏத்துக்கிறீங்க?
எம்ஜிஆர் வந்தாரு, பல்வேறு நபர்கள் வந்தாங்க. இன்னும் சொல்ல போனா கலைஞர் வந்தாரு, ஸ்டாலின் அரசியலுக்கு வந்தாரு, இது மாதிரி ஏராளமான பேர் வந்திருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லாமே வந்து ஒரு அரசியலை கற்றுக்கொண்டு மிகப்பெரிய தியாகங்களை செய்து சிறைக்கு சென்று பல்வேறு போராட்டங்கள், மறியல்கள், வழக்குகள், கைதுகள் இதையெல்லாம் பார்த்து அந்த அனுபவத்தின் பால் அரசியலுக்கு வந்துடுறாங்க. அந்த எதிர்பார்ப்பு தவறுன்னு சொல்ல வரல. ஆனா எல்லா காலத்திலையும் இதுதான் அளவுகோல்னு நீங்க சொல்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது தவறுன்னு சொல்ல வரேன். எல்லா காலத்திலையும் இதுதான் அரசியலுக்கு வர்றதுக்கான அளவுகோல். இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு இன்னும் இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல வந்து வீதிக்கே யாரும் வரமாட்டாங்க. வீதி எல்லாமே வந்து ஆன்லைன்ல தான் கேம்பெயினே நடக்கும். அமெரிக்காவெல்லாம் ஒரு அறுபது விழுக்காடு பொலிட்டிக்கல் கேம்பெயினே ஆன்லைன்ல தான் நடக்குது. சிக்ஸ்டி பர்சன்ட் அது. இங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட என்ன ஆகும், ஆன்லைன் கேம்பெயின். அப்ப உங்களுக்கு மனிதர்களோட மனநிலை, வாழ்நிலை, சமூக சுற்றுச்சூழல் எல்லாமே மாற்றத்துக்குள்ளாகுதுன்றப்ப நீங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒருத்தன் அரசியலுக்கு வரும்போது எப்படி இருக்கணும் ஒரு வரையறை வச்சிருந்தீங்களோ அந்த வரையறையை இன்னைக்கும் பொருத்துவதுன்றது பொருத்தம் இல்லாதது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதை விட கடந்து ஒரு நவீன அறிவியல் காலத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். வரவன்லாம் வந்து தியாகம் பண்ணிட்டு தான் வரணும்னா இனிமே எவனும் அரசியலுக்கு வர முடியாது. என்ன காரணம்னா ஒரு காலத்துல அரசியலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மக்களோட மனநிலை தெரியும், வாழ்நிலை தெரியும், அந்த அந்த பகுதியோட பொருளாதாரம் தெரியும், அந்த பகுதியோட பண்பாடு தெரியும். இன்னைக்கு அரசியலுக்கு வரவன் வெறும் சாதியை வச்சும் வெறும் பணத்தை வச்சும் தான் அரசியலுக்கு வரணுன்ற ஒரு சூழல் இருக்குது. அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு ப்ரொமோட்டிங் ஏஜென்சிகள் நிறைய வந்துருச்சு. அப்ப பழைய காலம் மாதிரியே இன்னைக்கும் அந்த அரசியலுக்கு வரவங்களோட தகுதி இப்படி இருக்கணும்லாம் நிர்ணயிக்க முடியாது. கால மாற்றத்துல பல்வேறு விஷயங்கள் மாறுது. அப்ப அரசியலுக்கு வரக்கூடியவர்களோட நிலைமையும் மாறுது. இது ஒண்ணு. இந்த சினிமான்றதே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சராசரிகளின் கனவு. உங்களால் யதார்த்த வாழ்க்கையில் செய்ய முடியாத விஷயத்தை செய்து காட்டுவதுதான் சினிமா. கலை இலக்கியங்கள் எல்லாமே. இந்த கலை இலக்கியங்கள் எங்க தொடங்குது? வீதி நாடகங்கள்ல தொடங்குது. அது பரிணமிக்குது. என்னவா பரிணமிக்குது? அது மேடை நாடகமா பரிணமிக்குது, சினிமாவா பரிணமிக்குது. சினிமாவே டிஜிட்டலா இன்னைக்கு கன்வெர்ட் ஆயிருக்குது. ஆக இந்த இது எல்லாமே எதை பேசுது, இது பேசோட மைய பொருள் எது, மைய கரு எதுன்னு கேட்டீங்கன்னா யதார்த்த வாழ்க்கையில் தன்னோட அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளாத முடியாத மனிதனின் கனவுகளாகத்தான் இந்த கனவு தொழிற்சாலையாக இருக்கக்கூடிய சினிமா இருக்கு. அப்ப சினிமால அவன் குடிக்கிறான், சண்டை போடுறான், ஐம்பது பேர்த்த பறந்து பறந்து அடிக்கிறான் அப்படின்றதெல்லாம் மனித கற்பனை. அது அந்த கற்பனையை தான் அவன் கொண்டாடுறான். அப்ப அங்க வந்து நீங்க குடிக்கிற மாதிரியும் சிகரெட் பிடிக்கிற மாதிரியும் இருக்கிறத கூடிய பார்த்துட்டு தான் இந்த மனிதர்கள் இங்க கெட்டு போறாங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதியமானுக்கு ஔவையார் வந்து கல்லு ஊத்தி கொடுத்தாங்களே, ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் ஆண்டு உணவு சங் தமிழர்களோட உணவு சங்கிலியில வந்து இந்த குடின்றது தொடர்ந்து ஒரு உணவு பண்பாடாக, ஒரு உணவாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஆக இதெல்லாம் வந்து அரசியலற்றவர்களின் கூச்சல் கூப்பாடு. இது அது ஒரு பயம், அவங்க ஒரு பயத்தை வெளிப்படுத்துறாங்க. அதுதான், அதுக்கு பேர் தான் அது சினிமா. அது காசு வாங்குறாரு, நடிக்கிறாரு, அதோட அது முடிஞ்சு போச்சு. அதுல உங்களுக்கு தார்மீக பொறுப்பு இல்லையா, சமூக பொறுப்பு இல்லையா அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாராவது இதெல்லாம் பேசக்கூடியவர்கள் யாராவது பணம் போட்டு சினிமா எடுக்கணும். ஏன்னா சினிமா என்பது வணிகம். ஏன் அது வணிகத்தில் வெற்றி பெறுதுன்னு கேட்டீங்கன்னா, யதார்த்த வாழ்க்கையில் நடைபெறுத்த முடியாத விஷயங்களை அந்த கதாபாத்திரங்கள் வாழ்ந்து காட்டுகிறது, நடைமுறைப்படுத்தி காட்டுகிறது. அத இவன் லயிக்கிறான், ரசிக்கிறான். இதையெல்லாம் பிரிச்சு பார்க்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து இளைஞர்கள் அது ஏங்க இதெல்லாம் இவங்க சொல்ற மாதிரி இருந்ததுன்னா எப்படிங்க இவ்வளவு கூட்டம்? வேர்ல்டுல நம்பர் மூணாவது பிராண்டு, சவுத் ஆசியாவுல நம்பர் ஒன் பிராண்டு, இந்தியாவுல நம்பர் ஒன் பிராண்டு, வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு பிசினஸ் இருக்கக்கூடிய ஒரு பிராண்டு, எப்படி அது சாத்தியமாச்சு? அப்ப மக்கள் புறக்கணிச்சிருக்கணுமே, ஐயோ விஜயா குடிக்கிற மாதிரி படத்துல நடிக்கிறான்னு இப்ப எல்லாமே புறக்கணிச்சிருக்கணுமே. அதெல்லாம் கிடையாது இல்ல. அதனால இவர்களோட கூப்பாடு இது, இவர்களோட இயலாமை இது. அதான் நான் தொடக்கத்திலேயே சொன்னது மாதிரி இவர்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கிறது. அந்த பதட்டத்தை இப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள், வேற ஒண்ணும் இல்லை.
எப்போதும் விஜய் அவர்களை வந்து விமர்சனம் செய்து கொண்டே இருந்த seeman அவர்கள் வந்து கட்சி தொடங்கிய பின்பு விமர்சனம் செய்வது வந்து குறைத்து கொண்டார். என்னுடைய தம்பி தம்பின்னு போற மேடைகள் எல்லாத்துலேயும் வந்து உறவாடுற விஷயங்களையும் பார்க்குறோம். அவரும் வந்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல, விஜய் தரப்புல இருந்து எந்த ஒரு மறுப்பும் கூட தெரிவிக்கல. எனவே கூட்டணி வைப்பார்கள், விஜயும் சீமானும் ஒரு கூட்டணி என்ற ஒரு பேச்சு வந்து சமூக அரசியல் விமர்சகர்கிட்ட போய்கிட்டே இருக்கு. இது வந்து சாத்தியம் சாத்தியப்படுமா?
அதாவது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, seeman எங்க இருந்து வராரு? சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து தான் வராரு. அப்ப அவரு அவர் பேசக்கூடிய விஷயங்கள், மாடுலேஷன் எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மேடையவே ஒரு திரை திரைப்படமா, ஒரு மேடையிலேயே ஒரு லைவா ஒரு திரைப்படம் ஓட்டி காட்டுவார். அவரோட பேச்சு, அந்த மேனரிசம், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அது அந்த பிரசன்டேஷன் எப்படி இருக்குன்னுலாம் பாத்தீங்கன்னா, ஒரு தயாரிப்பாளருக்கு நேர்த்தியாக கதை சொல்லக்கூடிய ஒரு தகுதி, சரிங்களா? ஆக இதுவும் ஒரு வகையான சினிமா தொடர்புடையதுதான். அப்ப அங்க இருக்கிறவங்களும் என்னன்னு கேட்டீங்கன்னா இதை ரசிக்கிறார்கள். எங்க அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் இந்த சீமானோட பேச்சுக்களை இதெல்லாம் ரசிக்கிறாங்க. அது ஒரு ரசிகர் மனநிலை. அப்ப இந்த ரசிகன் இன்னொரு கதாநாயகன் வரும்போது அவர் பின்னாடி போயிடுவாங்க. இந்த நல்லவனுக்கு வந்து அளவுகோல் கிடையாது. நல்லவன்னா யார் நல்லவன்? ஆஹ் காமராஜரை விட நல்லவரா, பெரியாரை விட நல்லவரா, எம்ஜிஆரை விட நல்லவரா, இப்படிலாம் ஒரு அளவுகோல் இருக்குல்ல. அப்ப இந்த ஒரு கதாநாயகன் கதாநாயக மனநிலையில் இருக்கக்கூடிய அல்லது அப்படி பயிற்று வைக்கக்கூடிய இந்த seeman கூட இருக்கக்கூடிய இந்த ரசிகர்கள் விஜய் கூட போகக்கூடாதுன்னா அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு புரளியை கிளப்பிடணும். அவர் கட்சி தொடங்கிடுவாரு, அவரு களத்துக்கு வந்துருவாரு, வந்தோடனே எங்களோட தான் ஒரு கூட்டணி வைப்பாரு அப்படின்ற ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலியமாக ஒரு ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறைந்தபட்சம் தற்காலிகமாக என்ன பண்ணலாம், seeman கூட இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்படி seeman கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் vijay கூட போகாம பார்த்து தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு யுக்திகள் தான் இதெல்லாம். அப்படிதான் இந்த விஷயத்தை நீங்க அணுக முடியும்.
seeman வந்து எட்டு சதவீதத்துல இருக்கிறதுனால அவருடைய எதிர்ப்பு ஓட்டுகள் என்னன்னு வந்து இன்னமும் கூட நம்மளால சொல்ல முடியல. ஆனா எதிர்ப்பு ஓட்டுகளா பிற மொழி பேசுறவங்க வந்து நிச்சயமா ஆயிடுவாங்க. vijay வந்து ஒருவேளை கூட்டணி வைத்தால் வந்து அவருக்கும் இதே பாதிப்பு தானே இருக்கும் என்ற ஒரு வினா வந்து முன்வைக்கிறாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தானே?
இல்ல, எனக்கு இந்த கேள்வியே எனக்கு விசித்திரமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா என்னால இதை புரிஞ்சிக்க முடியல.
ம்
இப்ப seeman வந்து தூய தமிழ் தூய தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை வைக்கிறாரு.
ம் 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 ம்
அப்ப பிற மொழியாளர்கள் சீமானுக்கு எதிராக நிறுத்துவது நிக்கிறதுன்றது இயல்பானது. vijay வந்து அப்படி வைக்கல. அவரு தெளிவா சொல்றாரு, சாதி மத புரியுதுங்களா, மொழி இன அடையாளங்களுக்கு எதிராக அப்படின்னு ஒரு கோட்பாட்டை அவர் வைக்கிறாரு.
மொழி இன அடையாள ம்
அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கட்சியை பொதுமைப்படுத்துகிறார். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா கட்சியை வந்து ஒரு குறிப்பிட்ட சாரருக்குன்னு வைக்கிறாரு.
ஆனா உறுதிமொழியில வந்து மொழி போரில் உயிர் செய்த தியாகிகளுக்கு எப்போதும் வந்து வணக்கம் வைப்போம், மரியாதை செலுத்துவோம்னு வந்து மொழிக்கான ஒரு உரிமையும் பேசுறாரு. இந்த பேச்சு அடிபடுமும் தான் சீமானும் விஜயும் ஒண்ணு கூட்டணி வைப்பாங்கன்ற பேச்சே வந்து தொடங்கப்பட்டது.
இந்த ரெண்டு பேருமே மொழி போருக்கு காரணகர்த்தா கிடையாது. போனா மொழி போர் பிறகு நடக்கும்போது இவர்கள் பிறந்திருக்கவே மாட்டார்கள். போருக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள். பெரியார் அதை முன்னெடுத்தினது மொழிப்போர். அந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது ஒரு மாண்பு, ஒரு மரியாதை, அதுதான் பண்பு.
ம்
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இந்த தமிழக அரசியலுக்குன்னு வந்து ஒரு ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு வரலாறு உண்டு. ஏறக்குறைய ஒரு நூறு ஆண்டு வரலாறு உண்டு. அந்த நூறாண்டு வரலாறுல, அந்த சமூக நீதி வரலாறுல நாம சந்திச்ச போராட்டங்கள்லாம் கேட்டீங்கன்னா வடவர் எதிர்ப்பு போராட்டம், அதே போல வந்து பிராமணால் ஓட்டல் எதிர்ப்பு போராட்டம், அது போல சட்ட எரிப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டங்களை கடந்துதான் இன்னைக்கு ஒரு சமூக நீதி இவ்வளவு முதிர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு வந்து இந்த இடத்துக்கு நிக்குது. அப்ப யார் அரசியலுக்கு வந்தாலும் இந்த கோட்பாட்டுக்களை கடந்து நீங்க போயிட முடியாது. அதனாலதான் ரொம்ப கவனமா அவங்களே யோசிச்சு இப்ப சரத்குமாருக்கு ஏற்பட்ட சரிவு, ரஜினிக்கு ஏற்பட்ட சரிவு, விஜயகாந்துக்கு ஏற்பட்ட சரிவு, பல்வேறு நபர்கள் இங்க கட்சி தொடங்கினாங்க. ஏராளமான பேர் கட்சி தொடங்கினாங்க. எல்லா கட்சியும் பரிசீலனை செய்து எல்லா கட்சியையும் ஆய்வுக்குட்படுத்தி, ஆக இங்க திராவிடத்தையும் பெரியாரையும் கடந்து நீங்க வந்து அரசியல் தமிழ்நாட்டுல பண்ண முடியாது, அப்படி பண்ணாது எடுபடாதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் பெரியார தத்துவ தலைவராக வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது இந்திய எதிர்ப்பு போராட்டங்க போராளிகளுக்கு வந்து ஒரு மரியாதையை செலுத்துவதுன்றது அது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? எந்த தொடர்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதெல்லாம் நடக்கும்போது இவர் பிறந்திருக்க கூட மாட்டாரு. புரியுதுங்களா? அப்ப பிறரோட போராட்டத்தை தனக்கானதா மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு யுக்தி இருக்குது இல்ல, அது பயன்படாதுன்னு சொல்ல வரேன்.
ம்.
இப்ப seeman வந்து இந்து போராளிகளுக்கோ இல்ல சட்ட எதிர்ப்பு போராளிகளுக்கோ வீர வணக்கம் செலுத்துவதில் நமக்கு மாற்று கருத்துல அதை வரவேற்கிறோம், அதுதான் சரியும் கூட. அதே போல விஜய் அதை கையில எடுக்கும் போது அதுவும் சரியும் கூட. ஆக ரெண்டு பேருமே வந்து சட்ட எதிர்ப்பு போராட்டத்தை கையில எடுக்கிறாங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கையில எடுக்கிறாங்க, வடவர் எதிர்ப்பு போராட்டத்தை கையில எடுக்கிறாங்கன்றதுனால விஜயும் நாம் தமிழரும் ஒண்ணுன்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் இருவருக்கும் சொந்தமில்லாத ஒரு போராட்ட வடிவம் அது. புரியுதுங்களா?
சரிங்க. உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து உன் நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்ங்க.
நன்றி, மகிழ்ச்சி.